ஹை கைஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா ப்ளஸ் டூ மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் Engineering படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா S V B அறக்கட்டளைங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குங்க. ஸோ இந்த அறக்கட்டளையை பார்த்தீங்கன்னா திறமையான மாணவர்கள்லாம் வந்து செலக்ட் பண்ணி அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு வெப்சைட்டில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ஸோ அவங்க வந்து ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாமில் நீங்கள் வந்து டாப் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் காலேஜ் ஃபீஸ் வந்து பே பண்ணாமல் இலவசமாக படிக்கலாங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் தாங்க அது. வெப்சைட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோங்க, போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகுங்க. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். ப்ளஸ் டூ முடித்த மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணலாங்க. அதாவது இந்த வருஷம் ப ப்ளஸ் டூ படித்து முடித்த மாணவர்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாங்க. ஸோ அவங்க மட்டும் தான் எலிஜிபிள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா click here to register option கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்டுக்கு வந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. அதாவது கம்மிங் சண்டே வந்து ஸ்டேட் போர்டுக்கு எக்ஸாமு. CBSE மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எக்ஸாமுங்க. ஸோ இதில் வந்து உங்களோட நேமு, உங்களோட லாஸ்ட் நேம், அதாவது இனிஷியலு, ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ளஸ் டூ ரிஜிஸ்டர் நம்பர், உங்களோட டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் வந்து ஜெண்டர் மேலா ஃபீமேலா, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் நேம் வித் அட்ரஸோட நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் வரீங்க, ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் போர்ட் ஆஃப் ஸ்டடி, ஸ்டேட் போர்டா இல்லை சிபிஎஸ்சியா இல்லை அதர்ஸா. அதுக்கப்புறம் வந்து சப்ஜெக்ட் ஸ்டடி இன் டுவெல்த், என்ன ச சப்ஜெக்ட் படிச்சிங்க, மெயின் ஃபிசிக்ஸா, கெமிஸ்ட்ரியா, மேக்ஸா, பயாலஜியா. ஸோ இதில் வந்து எல்லாமே என்னென்ன படிச்சிருக்கீங்களோ ஸோ அதெல்லாமே டிக் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மேக்ஸ் குரூப்னா வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் படிச்சிருப்பீங்க, பயாலஜியும் படிச்சிருப்பீங்க. ஸோ ச கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்னா வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருப்பீங்க, பயாலஜி படிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அது மாதிரி என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து percentage of marks score in டென்த்தில் வந்து என்ன பர்சன்டேஜ் எடுத்துக்கீங்களோ அந்த பர்சன்டேஜ் அந்த பர்சன்டேஜ் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன், உங்களுக்கு கரண்ட் அட்ரஸ் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பின்கோடு, அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்கள் உங்கள்கிட்ட மொபைல் இல்லைன்னா உங்கள் பேரண்ட்ஸ் நம்பர் கூட நீங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் பேரண்ட்ஸ் நம்பரு. ஸோ அதுக்கப்புறம் Email ஐடி சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் புக் ஆயிருங்க. சப்போஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாத மாணவர்களும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் எக்ஸாம் சென்டரில் போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாங்க. ஆனால் வந்து செலக்டட் மெம்பர்ஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணுறது இல்லை. ஸோ நீங்கள் முன்னாடியே ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. அதாவது நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டுங்க, நாளைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு போகும்போது நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போகணும்னா உங்களுக்கு ப்ளஸ் டூ ஆல் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம், அப்படின்னா ஸ்கூல் ஐடி கார்டு எடுத்துகிட்டு போகலாம், இல்லை ஆதார் கார்டு, இந்த மூணுத்தில் எது ஒன்றா எடுத்துகிட்டு போகலாங்க. ஸோ லஞ்ச் பார்த்தீங்கன்னா அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் லஞ்ச் வந்து நீங்கள் வெளியே சாப்பிடணும் அவசியம் இல்லை, அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் டெஸ்ட்டுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அப்ஜெக்டிவ் டைப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் போர்டுக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கம்மிங் சண்டேங்க. டைம் பார்த்தீங்கன்னா லெவன் ஏஎம் டு டுவெல் ஏஎம்ங்க. ஸோ ஒன் ஜஸ்ட் ஒன் ஹவர் தான் எக்ஸாமு. சிபிஎஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா செவன்த் ஏப்ரலுங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த எக்ஸாம் வந்து எந்த அட்ரஸில் நடக்க போதோ அந்த அட்ரஸ்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க, போய் செக் பண்ணி பாருங்கள். பண்ணாரி அம்மன் தொழில்நுட்ப கல்லூரி, சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து லெவன் ஏஎம் வந்து டுவெல் பிஎம் வரைக்கும் எக்ஸாமுங்க. ஸோ அதை முடிஞ்சிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் லஞ்சுக்கு வந்து ஒன் தேர்ட்டி பிஎம் வந்து ஃபோர் பிஎம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க கரியர் கைடன்ஸ் ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அப்புறம் எந்த மாதிரி கோர்ஸ் செலக்ட் பண்ணலாம், ஸோ எது வந்து ஜாப் ஓரியன்ட் கோர்ஸ், எதுக்கு ஸ்கோப் இருக்குது, ஸோ இது மாதிரி வந்து கல்வி வழிகாட்டுதல் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. ஸோ அந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ மாணவர்கள் அவங்களுடைய பெற்றோர்கள் கூட கலந்துக்கலாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணுறாதீங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிச்சுட்டு வெக்கேஷனில் தான் இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் கிளிக் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ஹையர் ஸ்டடீஸ் ஃபுல்லாகவே அவங்க மொத்த செலவும் அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு போய் அட்டன் பண்ணி பாருங்கள். கிளிக் ஆச்சுன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வெக்கேஷனை வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணுறாதீங்க. ஜஸ்ட் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அட்டன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டுங்க. ஸோ நாளைக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நாளைக்கு ரிஜிஸ்டர் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு கூட நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு நீங்கள் அங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணாலும் பரவாயில்ல. ஸ்டேட் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா twenty fourth March two thousand நைன்டீனுங்க. So பார்த்துக்கோங்க. Thank you guys.